நம்மளும் வாழைக்காய் கொண்டு வந்தோம், இந்த பிரியாட்ட கொடுத்தோம், பச்சையே போட்டு தர மாட்டேன்றா. என்னன்னு இன்னைக்கு கேட்டுருவோம். பிரியா,
என்னங்கத்த, கொஞ்ச நேரம் ஆள் காணா போயிட்டா போதும், பிரியா பிரியான்னு கூப்பிட வேண்டியது.
பிரியான்னு கூப்பிட்டதுல என்னத்தா தப்பு? சரி, அன்னைக்கு நான் வாழைக்காய் கொண்டு வந்தேல, பச்சி போட சொன்னேன், நீ பச்சியே போட்டு கொடுக்கல, அதான் ஆவு வந்துச்சு, அதான் பிரியான்னு கூப்பிட்டேன் நானு.
இல்லத்த, நீங்க வாழைக்காய் கொண்டு வந்தீங்களா, நானும் வாங்கிட்டு போய் கிச்சன்ல வச்சேனா, வச்சுட்டு நான் அன்னைக்கு பார்த்தேன். சரி இன்னைக்கு வேணாம், பஜ்ஜி சாப்பிட்ற மூடு இல்லைன்ட்டு நம்ம மறாவது நாள் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நினைச்சிட்டு நானும் போயிட்டேன். திருப்பி மறாவது நாள் நானு டீ போட்டு பஜ்ஜி போடலான்னு எடுத்து பாக்குறேன், பழுத்து போச்சு அத்தை. சரி அத்தைக்கு எனர்ஜிக்கு வேணுமே அப்படின்ட்டு நான் தூக்கியெல்லாம் போடல, பழத்தை வச்சிருக்கிறேன். நீங்க பழத்தை எடுத்து சாப்பிட்டு எனர்ஜி ஆயிக்கங்க. பஜ்ஜி இன்னொரு நாள் போட்டு தரேன்.
அடி பாவி மகளே, வாழைக்காய் பச்சை பசேன்னு கொண்டு வந்தா அதை பழுக்க வச்சு புட்டு எனக்கு எனர்ஜிக்கு பழுக்க வச்சிருக்கேன்னு சொல்ற, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. சோம்பேறி கழுத, சோம்பேறித்தனமா இருந்து போட்டு இப்ப வந்து இவ்வளவு டைலாக் பேசுற. பா,
ஆஹ் நானா சோம்பேறி கழுத? நீங்க தான் வாழைக்காயை வாங்கிட்டு வந்தீங்கல்ல, அப்பயே பஜ்ஜியை போட்டு தின்ன வேண்டியதானே. உங்களுக்கு சோம்பேறித்தனமா இருக்குன்னு தான் என்கிட்ட கொடுத்தீங்க. அது என்னன்னா பழுத்து போச்சு. உங்க வாழைக்காய் மேல மிஸ்டேக்கை வச்சுட்டு நீங்க என்கிட்ட சொல்லக்கூடாது. சரி நான் போயிட்டு வாரேன்.
இவட்ட போய் வாழைக்காய கொடுத்தேன் பாரு, எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும், நான் போறேன்.